திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி மக்களே.
சிறுத்தை சிறுன்னு சிக்காதுல. கை எட்டாதுரே.
இந்த சம்மருக்கு உங்க ஃபேமிலியோட நீங்க என்ஜாய் பண்றதுக்கு தரமான ஒரு ஸ்பாட். குழந்தைங்களுக்கும் பெரியவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப பிடிச்ச 25+ கேம்ஸோட tree house, jeep trekking, horse riding, games, swimming, ஃபுட்னு சொல்லி செம்மையா என்ஜாய் பண்ணலாம். தென்காசில இருந்து பண்பொழி, பண்பொழியில இருந்து 3 கிலோமீட்டர் தூரத்துல இந்த மேக்கரை அம்யூஸ்மெண்ட் பார்க். 3 நாள் சம்மர் கேம்ப் புக்கிங் போட்டிருக்காங்க. அதோட சேர்த்து நேச்சுரல் சர்வைவல் கேம்பும் போட்டிருக்காங்க. நீங்க ட்ரீ ஹவுஸ்ல ஸ்டே பண்ணிக்கிட்டே கேம்ஸ் விளையாண்டுக்கலாம். ஃபுட்டும் அவங்களே கொடுத்துருவாங்க. இந்த மேக்கரை அம்யூஸ்மெண்ட் பார்க்ல கிட்ஸுக்கும் அடல்ட்டுக்கும் செம்மையான காம்போ ஆஃபர் போட்டிருக்காங்க. யூஸ் பண்ணிக்கோங்க. நீங்க இப்ப கூட ரெசார்ட் புக் பண்ணிக்கலாம். புக்கிங் அவைலபிளா இருக்கு. அது மட்டும் இல்லாம கூல் ட்ரிங்க்ஸ், ஐஸ்கிரீம், ஃபுட்னு சொல்லிட்டு எல்லாமே அவைலபிளா இருக்கு. ஸ்விம்மிங் ட்ரைனிங் கூட சொல்லி கொடுக்குறாங்க. பக்கா சேஃப்டியா உங்க குழந்தைங்களோட செம்மையா நீங்க என்ஜாய் பண்ணலாம். இது வரைக்கும் நான் போனதே இல்ல ப்ரோன்னு சொல்றவங்க கண்டிப்பா இந்த டைம் இந்த சம்மருக்கு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியா போய் விசிட் பண்ணி பாருங்க. ஸ்கிரீன்ல கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். கால் பண்ணி டீடைல்ஸ் கேட்டுக்கோங்க. வீடியோ ஷேர் பண்ணி நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you so much.